ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சண்முக பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். சீரியல் பார்த்தோம்னா 3 வருஷம் டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த வாரத்தோட கிளைமேக்ஸ் வந்து போட்டுட்டு இதோட வந்து இந்த சீரியலை முடிக்க போகிறாங்க. கிளைமேக்ஸில் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகத்தை தான் காட்டுறாங்க. சண்முகம் வந்து எப்படியாவது வந்து இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம முடிச்சு வைக்கணும். ஆனால் அவனை சவுந்தர பாண்டியை சும்மா விடக்கூடாது. இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் அந்த சவுந்தர பாண்டி தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அவங்க வேதவள்ளியை தான் காட்டுறாங்க. வேதவள்ளி வந்து சவுந்தர பாண்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சண்முக குடும்பத்தோட வந்து தைப்பூசத்துக்காக கிளம்புறான், அதனால வந்து அவனை விடக்கூடாது, அவனுடைய கதையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே சவுந்தர பாண்டி சொல்றாங்க, ஆமா வேதவள்ளி, இதுக்கு மேலே வந்து அவனை விட்டு வைக்கக்கூடாது, இதோட அவன் கதையை முடிச்சிட வேண்டியதுதான். இதுக்கு மேலே விட்டு வச்சோம்னா அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் நம்ம தான் காரணங்கள் சொல்லிட்டு அவன் கண்டுபிடிச்சிட்டோம்னா அவ்வளோதான். அவன் வந்து நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கிட்டணும், அவனை வந்து கூட்டத்தோட கூட்டமாக அவன் கதையை முடிச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வேதவழி பார்த்தோம்னா அதுக்குள்ள ஆட்கள் எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு சவுந்தர பாண்டி வந்து அவங்களும் வந்து ஆட்களை ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் எப்படியாவது சண்முகத்தோட கதையை முடிச்சிடும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வேதவழியும் சவுந்தர பாண்டி வந்து கை கோத்துக்கிட்டு அவங்க இந்த மாதிரிலாம் சண்முகத்தோட கதையை முடிக்கிறதுக்காக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சண்முகத்தோட தங்கச்சிங்க எல்லாத்தையும் காட்டுறாங்க. அப்போ அவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லி சண்முகத்துல சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லா பிரச்சனைக்கு காரணமும் அந்த சவுந்தரபாண்டி மாமாவை தானே இருக்கிறாரு, அவருக்கு நம்ம என்ன பண்ணணும், ஆனா எல்லா பிரச்சனையும் அவர் தானே பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் போது இப்ப பரணி கிட்ட வந்து சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க அப்பனை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு, நம்ம தான் தைப்பூசத்துக்கு கோயிலுக்கு போறோம்ல, அங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா வந்து எல்லா பிரச்சனையும் நல்ல மாதிரிக்கு முடிஞ்சு போயிடும், நீங்க யாரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க சண்முகம் வந்து சொல்றாங்க, அது எப்படியாக்கும், எங்க அப்பா முருகன் என்னை கைவிட மாட்டா சரிதான், ஆனா உங்க அப்பனுக்கு வந்து ஒரு முடிவு கட்டியே தீரணும், அவனை இதுக்கு மேல விட்டு வச்சா என் தங்கச்சி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் அவன் தலையிட்டு என்னெல்லாம் அவன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சண்முகம் பார்த்தோம்னா ஒவ்வொரு பிரச்சனையும் அவங்க நினைச்சு பாக்குறாங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் பின்னாடியும் வந்து அந்த சவுந்தர பாண்டி தான் அவங்க இருக்கிறான், அவனை இதுக்கு மேல விட்டு வைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தோம்னா பாக்கியாவை தான் காட்டுறாங்க. பாக்கியா வந்து அவங்க சிவபாலன் கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிவபாலா, எதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் நீ கோவச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே சிவபாலன் சொல்றாங்க, அம்மா எனக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே எனக்கு பிடிக்கலம்மா, நான் அதனால வந்து வீரா வலிச்சுட்டு பேசாம நான் வந்து அங்கேயே நான் போயிட போறேன் அப்படிங்கும்போது, என்ன சிவபாலா அப்படி பேசிட்டு இருக்கிற, உனக்காகவும் முத்துப்பாண்டிக்காக தான் நானே இந்த வீட்டில் இருந்துட்டு இருக்கிறேன், இல்லைன்னா நானும் என்னைக்கே வந்து என் கதையை முடிச்சுக்கிட்டு நான் போயிருப்பேன், இந்த மனுஷன் கூட வாழ்றதுக்கு பதில் நான் பேசாமல் எங்கேயாவது தொலைஞ்சு போயிருக்கலாம், ஆனால் எதுக்காக நான் இருக்கிறேன், உங்கள் 3 பேருக்காக தான் என் உயிரே நான் என் கையில் பிடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்படி சொல்லி பாக்கியா வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவபாலனும் வீரா வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவபாலன் சொல்றாங்க, அன்னைக்கே வந்து அவர் என்னை தண்டசோறுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நான் வந்து அங்கே தான் போனேன், மாமா வீட்டுக்கு தான் போனேன், ஆனால் சண்முகம் அத்தான் தான் வந்து என்ன இந்த மாதிரிலாம் வந்து பேசி எடுத்து திரும்ப அவங்க அனுப்பி வச்சாரு. நானும் எப்படியாவது வந்து இவர்கிட்ட வந்து நம்ம வந்து சமாளிச்சிடலாம்னு சொல்லி பார்த்தேன், ஆனால் என்னால் சமாளிக்க முடியலம்மா, அதனால நான் பேசாமல் வந்து வீரா வளைச்சிட்டு நான் அங்கேயே போயிட போகிறேன், ஏன்னா என்ன இருந்தாலும் சரி இவ்வளோ நாள் வந்து நான் மட்டும் கஷ்டப்பட்டேன் பரவாயில்ல, ஆனால் வீராவும் சேர்ந்து கஷ்டப்படணும்னு என்ன அவளுக்கு தலையெழுத்தாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனால் நான் எதுக்காக இருக்கிறேன், உங்கள் 4 பேருக்காக தானே நாங்கள் இந்த வீட்டில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன். நீயும் சரி முத்துப்பாண்டியும் சரி, அது மாதிரிக்கு இசைக்கு வீரா உங்களுக்காக தான் நான் அந்த வீட்டில் இருக்கிறேனே தவிர அந்த மனுஷன் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு சுத்தமாக எனக்கு விருப்பமே கிடையாது. அவர் படுத்துகிற கொடுமைக்கு நான் என்றைக்கோ வந்து நான் எங்கேயோ போயிருக்கலாம், ஆனால் எதுக்காக உங்கள் எல்லாருக்காகவும் தான் நாங்கள் இருந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்படி சொல்லும் போது வீரா வந்து அத்தை நீங்கள் அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் தைப்பூசத்துக்கு நம்ம கோயிலுக்கு போகிறோம்ல, கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் வீரா நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், எப்படியாவது வந்து எங்கள் அப்பா முருகன் தான் எல்லா பிரச்சனையும் வந்து முடிக்கணும், அந்த ஆளுக்கும் நல்ல புத்தியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சண்முகம் வந்து முத்துப்பாண்டிக்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது உங்கள் அத்தை பாண்டியம்மாளோட கதையை முடிச்சது யாருன்னு சொல்லிக்கிட்டு நம்ம வந்து சீக்கிரமாகவே கண்டுபிடிக்கணும், அப்பந்தான் இது எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும் அப்படிங்கும்போது முத்துப்பாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் சண்முகம் நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், அதுக்காக தான் நானும் இந்த மாதிரிக்கு தீவிரமாக இறங்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது அந்த அதிகாரியை நம்பி பிரயோஜனம் இல்லை, அவர் எல்லாமே என் மேலே பழிய போடுறதுக்காகவே எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கும்போது உடனே முத்துப்பாண்டி சொல்றாங்க, ஆமா அதனால தான் இந்த கேஸை வந்து அவர்கிட்ட இந்த வேதவள்ளியும் எங்க அப்பா சவுந்தரபாண்டி வந்து ஒப்படைச்சிருக்கிறாங்க, எப்படியாவது பழிய வந்து ஓமலை தூக்கி போட்டுட்டு தப்பிக்கணும்னு, ஆனா கண்டிப்பா அந்த குற்றவாளியை நம்ம சும்மா விடக்கூடாது, அந்த குற்றவாளி யாருங்கிறது கையங்குளமா கண்டுபிடிச்சி இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டியே தீரணும் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லும் போது இப்ப சண்முகம் வந்து சில விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுனாக்கி உங்க அத்தை பாண்டியம்மாளோட கதையை முடிச்சது யாருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சல அப்படிங்கவும் முத்துப்பாண்டியும் வந்து சண்முகம் சொன்ன மாதிரிக்கே வந்து அவங்க தீவிரமா வந்து யாரு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இறங்கியிருக்கிறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வந்து வேதவழி வந்து அவங்க சண்முகத்தோட குடும்பத்தை அழிக்கணும், அதே மாதிரிக்கு ஃபர்ஸ்ட் சண்முகத்தை அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு ஆட்களை ஏற்பாடு பண்ணுவோம். இங்க பார்த்தோம்னா அவங்க தைப்பூசத்துக்காக எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கவும் அப்போ வந்து சண்முகம் வந்து அவங்க பரணி கிட்ட சொல்றாங்க, பரணி நீ கிளம்பிடு, நான் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது அதை முடிச்சுட்டு வந்துடுது அப்படிங்கும்போது உடனே பரணி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணிக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது, உடனே வாமிட் எடுக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து சந்தேகம் வருது, ஒருவேளை நம்ம கன்சீவா இருக்குமோ அப்படின்னு. அப்போ வந்து அவங்களே வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்க சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. பரணி வந்து கன்சீவா இருக்கிறது அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டதுமே அவங்களுக்கு சந்தோஷம் அவ்வளவான அளவு கடந்து சந்தோஷமா இருக்குது. இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சண்முகத்திட்ட தான் சொல்லணும், அதுக்கப்புறம் தான் நம்ம அம்மா கிட்டையும் மாமா எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லணும் அப்படின்னு பரணி வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா அவங்க சூடாமணி போட்டோ பக்கத்துல வராங்க. அத்தை உங்களுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பிறக்க போறா, நான் கன்சீவா இருக்கிறேன், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, தைப்பூசம் கோயிலுக்கு போறதுக்காக நாங்க எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி நேரத்துல இப்படி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்குது, ஃபர்ஸ்ட் நான் உங்க பையன்கிட்ட தான் சொல்லுவேன் அப்படின்ட்டு அவங்க ஆசை ஆசையா காத்துட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா சண்முகம் வராங்க. என்ன பரணி கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே பரணி வந்து சண்முகத்தை கெட்டி பிடிச்சிட்டு தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க.
என்னாச்சு பரணி அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது, டேய் ஒரு நல்ல விஷயம்டா அப்படிங்கிறாங்க. என்ன பரணி சொல்லு அப்படிங்கிறாங்க. நீ அப்பாவாக போறடா அப்படிங்கவும் இது கேட்டதுமே சண்முகத்துக்கு அப்படி ஒரு சந்தோஷம். என்ன பரணி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாண்டா நீ அப்பாவாக போற, என் வயிற்றுல அத்தை வந்து பிறக்க போறாங்க அப்படிங்கும்போது, ஏற்கனவே குட்டி சூடாமணி பிறந்தாச்சுல அப்படிங்கிறாங்க. அதனால என்ன இன்னொரு சூடாமணியை பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க சண்முகம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு அவங்க அம்மா முன்னாடி போட்டோக்கு முன்னாடி நின்று அவங்க கண் கலங்குறாங்க. அம்மா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க தைப்பூசத்துக்கு நாங்க கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு உடனே அவங்க அம்மா கிட்ட அவங்க சொல்லிட்டு ஆசீர்வாதமா வாங்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து எல்லாருமே சேர்ந்து எடுத்து அவங்க கோயிலுக்கு கிளம்புறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து வேதவழியை தான் காட்டுறாங்க. அப்போ அந்த ஆளுக்கு ஃபோன் பண்றாங்க. அங்க பாரு சண்முகம் குடும்பத்தோட வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சுது, அவன் இந்த டைம்ல அங்க குடும்பத்தோட வந்துருவான், அதனால கூட்டத்தோட கூட்டமா நீ வந்து அவன் கதையை நீ முடிச்சே ஆகணும் அப்படிங்கும்போது, மேடம் நீங்க கவலைப்படாதீங்க, என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, என்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டாக்கி நான் கணம் கச்சிதமா முடிச்சிடும் அப்படிங்கும்போது எல்லாம் தெரிஞ்சிருந்து தான் இந்த வேலையை நான் உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறேன், இதை நான் தான் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு யாருக்குமே தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் கண கச்சிதமா முடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பார்த்தோம்னா தைப்பூசம் கோயிலுக்காக அந்த ஆளும் அவங்க வந்திருந்தாங்க. இங்க சண்முக குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பரணி வேற கன்சீவா இருக்கிறதையும் அதே மாதிரி குடும்பத்துல அவ்வளவு பேருமே சேர்ந்து போறதுனால சண்முகம் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியோ நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா எங்க அப்பா எல்லா பிரச்சனையும் வந்து முடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முருகர் சாமியை அவங்க வேண்டிக்கிட்டு அவங்க வந்து போறாங்க. அதே நேரத்தில் சவுந்தர பாண்டியும் சில ஆட்களை ஏற்பாடு பண்ணுறாங்க சண்முகத்தோட கதையை முடிக்கிறதுக்காக. அப்போ வந்து ரெண்டு பக்கமும் வந்து அவங்க அனுப்பி விடுறாங்க. ஒன்று பார்த்தோம்னா வேதவள்ளி, இன்னொரு பக்கம் சவுந்தர பாண்டி. இவங்க ரெண்டு பேருமே வந்து சண்முகம் கதையை முடிக்கிறதுக்காக அவங்க அனுப்பிவிடவும் இங்கே பார்க்கும்போது சண்முக குடும்பத்தோட வந்து கோயிலுக்கு வந்துருந்தாங்க. அப்போ வந்து வேதவள்ளியை அனுப்பினால் வந்து அவங்க கையில் அந்த பொருளை வச்சு ஷூட் பண்ணுறதுக்காக வந்து அவங்க குறிப்பாத்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சவுந்தர பாண்டி ஆட்களை ரெடி பண்ணாங்களா, அவங்களும் வந்து கையில் கூர்மையான ஒரு ஆயுதத்தை வச்சு சண்முகத்தோட கதையை முடிக்கிறதுக்காக அவங்களும் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் முத்துப்பாண்டியை தான் காட்டுறாங்க. முத்துப்பாண்டி வந்து அவங்க பாண்டியம்மாளோட கதையை முடிச்சது யாருங்கிறத ஆதாரத்தை வந்து அவங்க சண்முகம் சொன்ன மாதிரிக்கே அந்த கேஸை வந்து அவங்க வந்து எல்லாமே துப்பு தொலைக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு உண்மை வந்து தெரிஞ்சிருது. இது எல்லா பிரச்சனைக்கு காரணமும் தன்னுடைய அப்பா சவுந்தரபாண்டி தான் பாண்டியம்மாளோட கதையை முடிச்சிருக்கிறாரு அப்படின்னு. இது எல்லாமே வந்து ஒட்டு மொத்தமாக பார்த்தோம்னா முருகர் கோயிலில், அதாவது தைப்பூசத்துக்காக அவங்க போயிருக்கிறாங்களா, அங்கே வச்சு இது எல்லாத்துக்கும் கிளைமேக்ஸாக வரப்போகுது. அடுத்தது என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரிக்கு இந்த கதையை முடிக்கிறாங்க. சவுந்தரபாண்டியை கையங்குளமும் முத்துப்பாண்டி வந்து ஆதாரத்தோட கண்டுபிடிச்சிருந்தாங்க. இதை கெட்டதுமே வேதவழி அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பரணி வந்து கன்சீவா இருக்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரிய வருது. எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி சூப்பராகவே இந்த கதையை வந்து எடுத்துட்டு போனாங்க. அடுத்து பார்த்தோம்னா வேதவழி வந்து மனசு திருந்தின மாதிரிக்கும் சவுந்தரபாண்டி தான் கடைசியில வந்து வேதவழி வந்து சண்முகத்தோட கதையை முடிக்கிறதுக்காக ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணாங்களா, அவங்க ஷூட் பண்ணும்போது சவுந்தரபாண்டி மேல வந்து பட்டுருது. இதனால சவுந்தரபாண்டி கடைசியில அவங்க கதை முடிகிற மாதிரிக்கு இந்த கதையை காட்டுறாங்க. பரணிக்கு நல்ல மாதிரியா குழந்தை பிறக்குது. அதே மாதிரிக்கு சவுந்தரபாண்டி தான் பாண்டியம்மாளோட கதையை முடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லா உண்மையும் தெரிய வரும்போது சவுந்தரபாண்டிய வேதவழியோட ஆட்களே வந்து ஷூட் பண்ணியிருந்தாங்க. இதனால சவுந்தரபாண்டியோட கதையும் முடிஞ்சிருது.
வேதவழியை பார்த்தோம்னா அரெஸ்ட் பண்ணி அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க முத்துப்பாண்டி. இது அடுத்தது பார்த்தோம்னா குடும்பத்தில் அவ்வளோருமே ஒன்று சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் பிரச்சனை பையா இருந்த சவுந்தரபாண்டியோட கதை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்தோட குடும்பத்தில் அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு சூப்பராகவே இந்த கிளைமேக்ஸை முடிச்சு வச்சிருக்காங்க.